உலகிற்கே தெரியாத வட கொரியாவின் 10 அதிசய உண்மைகள். 1. ஒரே குடும்பத்தின் ஆட்சி. வட கொரியாவில் 1948 முதல் ஒரே குடும்பம் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. தற்போதைய தலைவர் கிம் ஜோங் உன் அவர்களின் தாத்தா கிம் இல் சா இந்த நாட்டின் முதல் தலைவராக இருந்தார். 2. வெளியுலக தொடர்பு இல்லை. வட கொரியாவில் இன்டர்நெட் பொதுமக்களுக்கு இல்லை. சில அரசு அதிகாரிகளுக்கு மட்டும் கட்டுப்பாடுகளுடன் உள்ள அமெரிக்கா, ஜப்பான் போன்ற நாடுகளின் வெற்றிகள் இதில் காண்பிக்கப்படாது. 3 தேதிகள் மாற்றப்பட்டுள்ளன. இந்த நாடு அதன் சொந்த ஆண்டு கணக்கை பயன்படுத்துகிறது. இது ஜுசே காலண்டர் என அழைக்கப்படுகிறது. கிம் இல் சா பிறந்த 1912ஆம் ஆண்டே அந்நாட்டில் புதிய ஆண்டு ஒன்று என கருதப்படுகிறது. 4. கடுமையான தண்டனைகள். வட கொரியாவில் தலைவரை விமர்சித்தால் மட்டும் போதாது, அவரின் குடும்பத்தினரும் தண்டிக்கப்படுவர். இதற்கு 3 தலைமுறை தண்டனை என்ற கொள்கை உள்ளது. 5. அனுமதியின்றி வெளிநாட்டுக்கு செல்ல முடியாது. வட கொரியர்கள் அவரது நாட்டை விட்டு வெளியேற முடியாது. வெளிநாட்டிற்கு செல்ல அரசு அனுமதி வேண்டும். இல்லையெனில் கடுமையான தண்டனை நிச்சயம். 6. தனிப்பட்ட ஃபேஷன் விதிகள். வட கொரியாவில் அங்கீகரிக்கப்பட்ட சில ஹேர்ஸ்டைல்கள் மட்டுமே அனுமதிக்கப்படும். ஆண்களுக்கு 10 விதமான முடிமுறை, பெண்களுக்கு 18 வகை ஹேர்ஸ்டைல்கள் மட்டுமே உண்டு. 7. அரசு நிர்ணயிக்கும் வீட்டு வண்ணம். நீங்கள் வீட்டிற்கு எந்த நிறம் பூச வேண்டும் என்று கூட அரசு தீர்மானிக்க வேண்டும். பாரம்பரிய மண்ணிறங்களில் மட்டுமே வீடுகள் இருக்க வேண்டும். 8. மின்சாரம் கிடைப்பது குறைவு. வட கொரியாவில் மின்சாரம் இரவு நேரங்களில் அதிகம் வழங்கப்படாது. அதிகாலையில் மற்றும் இரவு போக்குவரத்துக்கு பெரும்பாலும் விளக்குகள் அணைக்கப்பட்டிருக்கும். இதனால் செயற்கைக்கோள்கள் மூலம் எடுத்த புகைப்படங்களில் இருட்டாக தெரியும். 9. பைபிள் தடை செய்யப்பட்டுள்ளது. வட கொரியாவில் கிறிஸ்தவ மதம் கடுமையாக தடை செய்யப்பட்டுள்ளது. பைபிள் வைத்திருந்தால் கூட உயிர் தண்டனை கொடுக்கப்படும். 10. உலகில் மிகவும் தனிமைப்படுத்தப்பட்ட நாடு. வட கொரியாவில் வெளிநாட்டு செய்திகள், இணையம், சமூக ஊடகங்கள் அனைத்தும் தடை செய்யப்பட்டுள்ளது. மக்கள் அரசு வழங்கும் தகவல்களையே நம்ப வேண்டிய நிலை. இது போன்ற பல அதிசயமான, அதிர்ச்சிகரமான விதிமுறைகள் வட கொரியாவில் உள்ளன. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்?